சமீபத்தில் palakarupiah TNNEWS24 சேனலுக்கு பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தார். அதில் அவர் தெரிவித்த முக்கிய கருத்து ஒன்று சமூக வலைதளங்களில் பெரும் வைரலாகி வருகிறது. அதாவது, சென்னையில் பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலையில் கார் பந்தயம் நடத்துவதற்கு பதிலாக இருங்கோட்டை பகுதியில் நடத்தி இருக்கலாம் என அரசுக்கு அறிவுறுத்தியிருந்தார். இது தவிர முக்கியமாக அவர் பேசியதுதான் மக்கள் மத்தியில் மீண்டும் மீண்டும் பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கிறது. ஒருமுறை இலங்கையில் ராஜபக்சே குடும்பத்தை எப்படி வெளியேற்றினார்களோ அதுபோல முதல்வர் ஸ்டாலினையும் வெளியேற்றினால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று குறிப்பிட்டதை விட மேலும் இதுபோன்ற விஷயத்தில் திருமாவையும் கடுமையாக கண்டித்து பேசியிருந்தார். இந்த வீடியோ தற்போது திமுக எதிர்ப்பாளர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் திமுக ஆதரவாளர்கள் மத்தியிலும் வைரலாகி வருகிறது. குறிப்பாக கார் பந்தயம் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை அமெரிக்காவில் உள்ள ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருப்பதும், இது போன்ற காட்சிகள் மட்டுமல்லாமல் இது போன்ற மேற்கோள்களும் காட்டப்பட்டிருக்கிறதா?
சாதாரணமாக ஒரு மணி நேரத்தில் என்னுடைய வீட்டிலிருந்து தண்டையார்பேட்டைக்கு சென்று விடலாம். ஆனால் எல்லா போக்குவரத்தையும் இவர்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட சாலை எல்லாவற்றையும் தடுத்து கொண்டு ஒரு பக்கமாக திருப்பி விட்டு விட்ட காரணத்தினால் ஒவ்வொரு காருக்கும் இன்னொரு காருக்கும் இடையே ஒரு இன்ச்சு தான். அவ்வளவு நெருக்கி கொண்டு ஒருவனோடு உரசி கொண்டு ஏகப்பட்ட சண்டைகள். ஏன் இடித்தா, ஏன் உரசினா என்று பெரிய ஒரு மணி நேரத்தில் போக வேண்டிய இடத்திற்கு 2.5 மணி நேரத்தில் நான் போனேன். அவ்வளவு ஒரு போக்குவரத்தை நான் பார்த்ததே கிடையாது. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அறிவு இருந்தால் இதை கொண்டு போய் இருங்காட்டு கோட்டையில் நடத்தலாம். நான் சொல்லுகிறேன், நம்முடைய நாட்டுக்கு கோழி சண்டை தான் பழக்கம், குதிரை வண்டி பந்தயம் பழக்கம், மாட்டு வண்டி பந்தயம் பழக்கம். வை இல்லை உனக்கு நீ எல்லாம் ரொம்ப புதிய மனிதர்கள், நீங்கள் எல்லாம் புதிய ஷோக்குகள் உங்களுக்கு தேவைப்படுகிறது என்று சொன்னால் கார் ரேஸை கொண்டு போய் இருங்காட்டு கோட்டையில வை. அதற்கென்று அவன் தடம் வைத்திருக்கிறான். அதை விட்டு விட்டு நீ தீவுத்திடலில் வைத்து இந்த பாட்டாளிகள் சிலையிலிருந்து அந்த பக்கம் பூராவையும் நிறுத்தி விட்டார்கள் போக்குவரத்தை. அதனால தாக்கு பிடிக்க முடியவில்லை. என்ன, எதற்காக இது தேவை என்று நான் கேட்கின்றேன். இதற்கு 40 கோடி ரூபாய் செலவு எவனோன்னு பணம் கொடுக்குறான், எப்படி கொடுப்பான்? நீ மிரட்டுவாய் கொடுப்பான். இல்லை என்றால் 1க்கு 4 மடங்கு ஏதாவது கிடைக்கும் என்றால் உனக்கு இதை கொடுப்பான். இல்லாவிட்டால் இது என்ன தேவையான வேலையா? இதனாலே சுவிட்சர்லாந்திலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் பார்ப்பதற்கு வரப்போகிறார்கள். உங்களுடைய திருமாவளவன் எடுத்த ஜால்ராவை வைப்பதே இல்லை. கார் ரேஸ் கார் ஓட்டியவனுக்கு தான் இதெல்லாம் என்ன பேச்சு நான் கேட்கிறேன். அதாவது வெளிநாட்டு முதலீடுகள் வரும், வெளிநாட்டிலிருந்து பார்வையாளர்கள் வருவார்கள். எத்தனை பார்வையாளர்கள் வருகிறார்கள்? இங்கே உள்ளவனே சும்மா ஏதோ மறித்து வைத்திருக்கிற காரணத்தினால் நிற்கும் போது பார்ப்பானே தவிர இது நம்முடைய மக்களுக்கு தொடர்புடைய ஒரு பந்தயமும் இல்லை. நீ என்ன வேண்டுமானாலும் செய்து தொலை, உன்னுடைய கிறுக்குக்கு, உன்னுடைய வயதுக்கு, நான் இதெல்லாம் சாதனை என்று நினைக்கின்ற உன்னுடைய கேடுகட்ட புத்திக்கு நீ என்ன வேண்டுமானாலும் செய், அதை போ இருங்காட்டு கோட்டையில் வை. எதற்கு கொண்டு வந்து மக்களை பாடுபடுத்துகிறாய் என்பதுதான் கேள்வி.
ஆகவே இது ஆகாத வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மேற்கொண்டு ஒவ்வொரு இடமும் பணம் வாங்குவார்கள், இவர்கள் ஏதாவது செய்வார்கள், அவர்கள் பணம் கொடுப்பார்கள். ரொம்ப கேடுகட்ட அரசு, ஒன்றுக்கும் தகுதி இல்லாத அரசு. மதுவிலக்குக்கு மத்திய அரசாங்கம் சட்டம் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். ஒன்றும் புரியாமல் ஆள் கொண்டு பேசுகிறார்கள். இவையெல்லாம் ஊடகங்களிலே வெளிவருகின்றன. ஒரு அறிவார்ந்த நல்ல தர்க்கபூர்வமான பேச்சுக்கள், உண்மையை கண்டறிவதற்கான பேச்சுக்கள் பொது வழிகளிலே இல்லை. அதுதான் ரொம்ப கொடுமையானது. இப்பொழுது அந்த வரிசையிலெல்லாம் சேர்த்திருக்கிறார்கள். வெளிநாட்டுக்காரனெல்லாம் வந்து கும்மிவான், வெளிநாட்டு முதலீடுகள் எல்லாம் இங்கே வரும். பெரிய அளவுக்கு மக்கள் கொந்தளிப்பு ஏற்பட்டு உங்களை எல்லாம் நாட்டை விட்டே ஓடி உயிருக்கு பயந்து ராஜபக்சே ஓடி ஒளிந்தது போல நீங்கள் ஒளிகின்ற காலம் வரும் என்று நான் சொல்லுகிறேன். ராஜபக்சே என்கின்ற ஒரு கசாப்பு கடைக்காரன் அந்த மக்களை, தமிழ் மக்களை ஒழித்தான், தமிழ் ஈழத்தை சுடுகாடாக்கினான். அது தொலையட்டும். தன்னுடைய சொந்த மக்கள் வாக்களித்தார்கள். ஏனென்றால் இவன் சிங்களவர்களுக்காக உள்ள நாடு என்று சொல்லிவிட்டானாம். அதனாலே இவர்களையெல்லாம் துன்பப்படுத்தியதை சிங்கள மக்கள் ஆரவாரமாக வரவேற்று இவனை ஆட்சியில் அமர வைத்தார்கள். பிறகு சோற்றுக்கு வழியில்லை, பெட்ரோலுக்கு வழியில்லை, தொழிலுக்கு வழியில்லை, எல்லோரும் பஞ்சமாக அந்த நாடு பஞ்ச நிலையை அடைந்து செத்து விழுவோம் என்கின்ற நிலை ஏற்பட்ட போது ராஜபக்சே ராஜபக்சே அண்ணன் தம்பி இவருடைய பெண்டாட்டி பிள்ளை அத்தனை பேரும் குடும்பத்தோடு நாட்டை விட்டு எங்கே போய் ஒளிகிறோம் என்று சொல்லாமல் ஒளிகின்ற நிலைமை வந்தது போல நான் சொல்லுகிறேன், திமுகவில் இதே போன்ற நிலை நீடிக்குமானால் ஒருவனுக்கு சம்பள உயர்வு கொடுப்பது, பிறகு அவன் காசு கொடுத்தால்தான் அந்த உயர்வை விடுவிப்பது, எல்லா சரளை கற்களையும் கேரளாவுக்கும் மற்ற இடங்களுக்கும் ஏற்றுமதி பண்ணுவது, அதனுடைய தொகையை கருவூலத்திலே வரவு வைப்பதில்லை, எல்லாம் கனி வளத்தை சுரண்டுவது, மலை வளத்தை சுரண்டுவது, காட்டு வளத்தை எல்லாம் இதே வேலையை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் ஒரு நாளைக்கு மக்கள் கொதித்தெழுந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுவதெல்லாம் இருக்கட்டும், கொதித்தெழுந்து ராஜபக்சே குடும்பம் போல இந்த திமுகவில் உள்ளவர்களை எல்லாம் நாட்டை விட்டு ஓடுகின்ற நிலைமையை ஏற்படுத்தினால் நான் வியப்படைய மாட்டேன். அவ்வளவு கொடுமையாக நடக்கிறது. எந்த ஒன்றும் இல்லை, எந்த ஒன்றும் பாக்கி இல்லை. இப்படி என்னதான் செய்வார்கள் என்று எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.